வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, பங்குனி உத்திரம்ங்க. இதில் கல்யாணம் ஆகாதவங்க நீங்கள் கோயிலில் போய் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் விரைவில் நடக்கும். அடுத்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் மனைவி உங்கள் கூட இருப்பாங்க. இதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். தமிழ் மாதங்களில், அதாவது தமிழ் மாதங்களில் சித்திரை வைகாசின்னு சொல்கிற 12வது மாதம் தான் பங்குனி. அதே மாதிரி நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம் தான் பங்குனி. இந்த panguni utthiram இது ரெண்டும் சேர்ந்து அமைஞ்சது தான் பெரிய விசேஷம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, முருகர் வந்து தெய்வானையை மணந்ததும் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான். சிவபெருமான் வந்து மீனாட்சியை கல்யாணம் பண்ணி மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சியளித்ததும் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான். ஸ்ரீராமர் வந்து சீதா தேவியை மணந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். ஆண்டாள் வந்து ரங்கமன்னரை கல்யாணம் பண்ணதும் இந்த பங்குனி உத்திரத்துல தான். இந்திரன் வந்து இந்திராணியை கல்யாணம் பண்ணதும் இந்த பங்குனி உத்திரத்துல தான். அப்புறம் 27 நட்சத்திரங்களோட சந்திரன் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திரத்துல தாங்க. அது மட்டும் இல்லை, ஐயப்பன் அவதரித்த நாளும் இந்த பங்குனி உத்திரத்துல தான். வள்ளி தேவி அவதரித்த நாளும் இந்த panguni utthiram தான். அது மட்டும் இல்லை, அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி அவதரித்த நாளும் இந்த panguni utthiram தான். மகாவிஷ்ணுவின் மார்பில் போய் மகாலட்சுமி அமர்ந்த நாளும் இந்த panguni utthiram தாங்க. இதுக்கு வந்து அவ்வளோ சிறப்பு இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறது எல்லாமே, அதாவது நம்ம முருகரையும் வணங்கலாம், இந்த நேரத்தில் சிவபெருமானையும் வணங்கலாம், ஆண்டாள், இந்திரன், நந்திதேவர் எல்லாமே நமக்கு இன்னைக்கு ஒன்று போல் நமக்கு அமைகிறது வந்து பெரிய பாக்கியங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது நடக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யாருக்கோ ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற எங்கே கோயில் இருக்கோ அந்த கோயிலில் முருகர் வந்து தனியாக இருக்கிற மாதிரி இல்லை, வள்ளி தெய்வானையோடி சேர்ந்து இருக்கிற அந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் போய் கண்டிப்பாக மனமுருகி வேண்டி நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச காணிக்கையை போட்டு முருகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் பூ வாங்கி கொடுத்து நீங்கள் அதை வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி அவதரித்த நாளும் இந்த நாள் தான் சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவின் மார்பில் வந்து மகாலட்சுமி குடியேறிய நாளும் இந்த panguni utthiram அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மகாலட்சுமியை, அதாவது வெள்ளிக்கிழமை அமையிறது வந்து ரொம்ப சிறப்பு. மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் சேர்த்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் உங்கள் கணவன் மனைவி எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் பேச்சை மட்டும்தாங்க ஹஸ்பண்ட் கேட்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் ஏதாவது ஒரு காரியம் செய்தாங்க அப்படின்னா இனி அப்படி செய்ய மாட்டாங்க. இங்கே மகாவிஷ்ணுவின் மார்பில் எப்படி மகாலட்சுமி குடியேறினாங்களோ அதே மாதிரி உங்களை தவிர வேற எந்த பொண்ணையும் கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாள். அதனால நீங்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் சேர்த்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்போவுமே பூஜை பண்ணும்போது அன்றைய நாள், அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் பூஜை பண்ணாதவங்க இன்னைக்கு மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் சேர்த்து நீங்கள் வச்சு வீட்டில் பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, முருகர் வள்ளி தெய்வானை அந்த மணக்கோலத்தில் இருக்கிற நீங்கள் ஃபோட்டோவையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. அது மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களால் முடிஞ்ச காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு காலையிலேயே விரதம் இருங்க. விரதம் இருந்துட்டு நீங்கள் முருகர் கோயிலுக்கு போனாலும் சரி அல்லது பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் போய் கும்பிட்டுட்டு வந்து மனமுருகி எனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு நீங்கள் இந்த panguni utthiram நாளில் நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் மனைவியோடு சேர்ந்து அந்த கோயிலுக்கு வர்றதா வேண்டிட்டுக்கோங்க. அதுவும் சேர்த்து கண்டிப்பாக நடக்கும். அதுக்குள்ளே அடுத்த வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிற பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பங்குனி உத்திரத்தை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த panguni utthiram வந்து இந்த தெய்வங்களுக்கு மட்டும்தான் இல்லை, முக்கியமாக நம்ம குலதெய்வத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா பங்குனி உத்திரம்னால எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போய் அங்கே பொங்கலிட்டு அந்த சாமியை நம்ம குலதெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வர்ற இது. அதனால் நீங்கள் குலதெய்வத்துக்கும் கண்டிப்பாக வீட்டில் பூஜை பண்ணுங்கள். இந்த panguni utthiram நாளில் கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை வீட்டில் கும்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வ சாபம் நீங்கும். உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்கும். உங்கள் வீட்டுக்கு வந்து கண்டிப்பாக காட்சி கொடுக்கும். நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா விரைவில் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கிற பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை, இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்கட்டுமோ, நமக்கு பிரச்சனைங்கிற போது அதிகமாகிக்கிட்டு இருக்கும் நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. அதுவும் இந்த panguni utthiram மிக சிறப்பு வாய்ந்தது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக விரைவில் அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் நடக்கும். நன்றி.